அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைய பிறை ரமலான் இருபத்தி நாலு. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு சில முக்கியமான விஷயங்களை சொல்லி முடிச்சிடறேன். இன்னைக்கு முக்கியமான தலைப்பு வந்து நப்சு. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இங்கே சுற்றுச்சூழல் இருக்குது. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, நம்மளுடைய இந்தியா முஸ்லீம் சமுதாயம் வந்து ரொம்ப சிறுபான்மையாக இருக்குது. இங்கே இருக்க பள்ளிகள்லாம் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது, மக்கள் போகிறாங்க, அது உண்மை. ஆனால் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிறீங்க, சூறா வந்து பயன்படுத்திக்கிறீங்க. சனி ஞாயிறுலாம் நம்ம கிளாஸ் வைக்கிறோம், அது அப்புறம் பார்த்துக்கிறோம். ஆனால் உங்களுக்கு இப்போ உள்ள சலுகைகளை வந்து பயன்படுத்திக்கிறீங்க. அந்த உஸ்தாத் ஜவுபர் சாதிக்கு இங்கே முழுமையாக இருக்காங்க, ஹசரத் இருக்காங்க, நான் இருக்கிறேன். நம்பரை வாங்கிக்கிறீங்க. உங்களுக்கு எது இருந்தாலும் கேட்டுக்கிறீங்க. மலாய் பள்ளியில் எப்படி சகோதரத்துவமாக பழகுறாங்களோ அப்படி பழகுங்க.
Tiga betul.
இங்கே நான் அந்த நம்மளுடைய காரியால கூட நான் சொல்லி வச்சிருக்கேன், இது சூரா இந்தியா முஸ்லீம் தான். நம்ம அந்த பிராக்கெட்ல போர்டு போட்டுருவோம், இந்தியா முஸ்லீம்னு போர்டு போட்டுருவோம். பூச்சவங்கள கூட ஒரு பள்ளி இருக்குது, சூரா இந்தியா முஸ்லீம்னு போர்டு போட்டுருவாங்க. அதனால நம்ம வந்து மார்க்கத்தில் ஈடுபடுறவங்களை வந்து குறை சொல்றதெல்லாம் நம்ம கூடாது.
Very good.
அதான் உங்களால செய்ய முடியலையா, அல்ஹம்துலில்லாஹ் ஒரு மூலையில உட்காந்து குர்ஆனை ஓதுங்க.
தஸ்மி.
தஸ்பி இல்லை, இந்த காதுல அந்த என்னமோ வச்சுக்கிடுவாங்கல்ல, அந்த இது இது கோப்பை மாதிரி இருக்கும்ல, அதை போட்டுக்கிட்டு உட்காந்து கேட்டுக்கிட்டு இருங்க. என்ன இல்லை, இந்த ஹெட்ஃபோன் ஏதாவது ஒன்று.
திக்குதா பாட்டு இல்ல.
அதனால சூறா உருவாக்குறதுலாம் லேசான காரியம் கிடையாதுங்க. இந்த தாலிபானுக்கெல்லாம் தெரியும், ஆரம்ப காலத்துல இருபது வருஷம் பயணம் செய்யறாரு என் கூட இருந்து. இந்த அண்ணன் சாவலம் இது பதினஞ்சு வருஷம். அதனால வந்து இன்னைக்கு நான் சொல்றதுதான், இளைஞர்களே நீங்க வந்து தயவு செய்து கிம்மா தலைவரா நான் சொல்றேன், இந்த வட்டாரத்துக்கு என்னை விட்டா வேற தலைவன் கிடைக்காது. நான் நிக்கணும்னு சொன்னாலும் நிக்க விட மாட்டேங்கிறாங்க. அதனால நீங்க வந்து தமிழ் தெரியுதோ தெரியலையோ தயவு செய்து சூறாவோட தொடர்பு வச்சுக்கிறீங்க. ஏன்னா வருங்கால சந்ததிகள் நீங்க தான். நாளைக்கு நீங்க ஒரு தலைவராக கூட வரலாம், ஒரு செயலாளராக வரலாம், இந்த தொகுதிக்கு நீங்க ஒரு எம்பியா கூட வரலாம். ஒண்ணு ஏன்னா எல்லாம் நீங்க வந்து இந்த நாட்டு பிரஜையா இருக்கிறீங்க. வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறீங்க. ஏபிஜே அப்துல் கலாம் என்ன செய்வாரு, இளைஞர்களை தான் ஃபோக்கஸ் பண்ணுவாரு. காரணம் என்ன, நீங்க தான் இந்த நாட்டுடைய முதுகெலும்பு. உங்களுக்கெல்லாம் வந்து காரணமே சொல்லக்கூடாது. இந்த நிகழ்ச்சிக்கு வரணும், நண்பர்களை கூட்டிக்கிட்டு வரணும், எவ்வளவு சிரமப்பட்டு நான் உஸ்தாது வந்து உஸ்தாதெல்லாம் நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம், உணவுகளை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சும்மாவா ஒருத்தண்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறதுலாம் எவ்வளோ கா ரெண்டு நாள் காத்திருந்து அப்பாயின்மெண்ட் வாங்க வேண்டியதாக இருக்குது ஒரு டத்தோட்ட. குறை சொல்ல முடியுமா? நம்ம முடியாதுண்ணே. அதனால் நம்ம செய்கிற சேவைகளை நீங்கள் வந்து சீர்தூக்கி பார்க்காதீங்க. அல்ஹம்துலில்லாஹ், எதுவும் குறைகள் இருந்தால் எடுத்து சொல்லிட்டு போங்க, அவ்வளோதான். ஆகையால் நம்ம வந்து நம்ம இது பயானுக்கு வருவோம். சூரா யூசுப், அதான் தலைப்பு வந்து நப்சு. சூரா யூசுப் ஐம்பத்தி மூணுல வந்து யூசுப் நபிக்கு நேர்ந்த ஒரு பெரிய சோதனை. இப்ப இந்த சூறா அழகான சூறா பாருங்க, என்ன சொல்றாங்கன்னா, நப்சுங்கிறது மனம், கேடுகட்ட மனம்னு கூட சொல்லலாம். நப்சு எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா தெரியுமாண்ணே? டாக்டருக்கே தெரியாத நப்சு எங்க இருக்கு அப்படின்னு. அப்ப அது கேட்குறாங்க அல்லாட்ட, யா அல்லாஹ் என்னுடைய மனம் போன போக்கில நான் போயிருவனோ, கெட்டு போயிருவனோ, யா அல்லாஹ் என்னை பாதுகாத்துரு, நீ மகா மன்னிக்க கூடியவன் அப்படின்னு அவங்க கேட்கிறாங்க. அல்லாஹ் அவ பாதுகாத்துட்டான். இருந்தாலும் அவங்களுடைய அந்த இது பாருங்க, அல்லாட்ட என்னுடைய மனம் கேடு. அதான் இதுக்கு இதுக்கு பேர் என்ன சொல்றதுன்னா நப்சு அம்மாரா. மூணு நப்சு இருக்கு. நப்சு அம்மாராங்கிறது வந்து உங்களை எப்படியாவது கவுத்திரும். இப்ப ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கீங்க, ஒரு மூணு பேர் காடியில போயிட்டு இருக்கீங்க, ஒரு இடத்துல இறங்கி நீங்க வந்து மீன் பிடிக்கவோ ஒரு பிக்னிக் போகல பார்த்தாக்க ஒரு பேக்ல ஐம்பதாயிரம் வெள்ளி இருக்கு. இப்ப இவன் என்ன செய்வான், மூணு பேரை இவனை நம்ம போட்டு தள்ளிடுவோம், அவனையும் போட்டு தள்ளிட்டு நம்ம அந்த பேக்கை எக்ஸைட் பண்ணிட்டு அந்த மனசு உங்களை நிக்க விடாது, கவுத்திரும். எப்படி? இது உண்மை. அம்மாராவுடைய செயல் இதுதான். அம்மாரா வந்து கேடுகட்ட மனம், மகா கேவலமான ஒரு எண்ணம். அடுத்தவனை கொலை பண்றது, அடுத்தவனை கேவலப்படுத்துறது, பெண்களை இழிவுபடுத்துறது அம்மாராவுடைய செயல்.
ஹவ்வா அலி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து அந்த நப்சு
ஆமா, அதெல்லாம் நம்ம பேசினோம்னா டைம் பத்தாதுன்னு.
நப்சு.
அது ரெண்டாவது வந்து இப்ப இந்த சூப்பர் ஸ்டார் சினிமா ஸ்டார் பேரை தான் அந்த நப்சுக்கு வச்சிருக்காங்க. நப்சுடைய பேரை தான் சினிமா ஸ்டார் லவான்யா அப்படின்னு ரெண்டாவது. அதாவது இது வந்து நடுநிலையில நீங்க ஒண்ணு அவனுக்கு கோப்ப, அது ஒருத்தர் வந்துட்டாரு பத்து பேர் பாப்பான், என்னடா தேத்தண்ணி விற்கிற விலைக்கு இவங்களுக்கெல்லாம் கொடுக்கணுமா, கொடுக்கணுமா வேணாமா, அப்படியே இருக்கு. அந்த மனசு தடுக்கு தடுமாற்றத்திலே இருக்கு. ஒண்ணு நீ கொடுத்தா கொடுத்துரு, இல்லைன்னா கொடுக்கலன்னா இல்லைன்னு சொல்லிடு. இது பட்டது. முத்மைனாங்கிறது வந்து அல்ஹம்துலில்லாஹ் ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு வந்த ஒரு நப்சு. அதாவது பத்து பத்து பேர் வர்றாங்கன்னா நம்ம கூட குறை இல்லாட்டாலும் பின்னாடி கடையில சடம்ல போயிட்டு வந்து ஆக்கி அத்தா சாப்பிடுங்கத்தா பண்ணுங்கத்தா அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லக்கூடியது. இந்த மூணு ஸ்டேஜ் இருக்கு. ஹஜ்ரத் விரிவா பேசுவாங்க. ஆனா இருந்தாலும் நம்மளுடைய நிலைமையில இதுதான் ரொம்ப முக்கியம். இப்ப பாருங்க, நான் அந்த சூரா யூசுப் ஐம்பத்தி மூணுல ஓதுனேன்னு, இந்த நம்மளுடைய மனசை நம்மளுடைய பக்குவத்துல நீங்க வச்சிருந்தீங்கன்னு சொன்னாக்கா ரொம்ப உயர்ந்தவனா போயிடலாம் நம்ம. இல்லைன்னா கேடு கட்டு போகணும். உஸ்தாதோடைய பயன் தொடரும்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده.
وعلى آله الشرفاء وأصحابه الشهداء. أما بعد، فقال الله سبحانه وتعالى: ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها. صدق الله. எல்லா புகழும் எல்லாருக்குமான ஏக இறைவனாம் அல்லாஹ்வுக்கு. நம்முடைய வாழ்க்கையினுடைய வழிகாட்டியாக தன்னுடைய உள்ளத்தை தூய்மையாக வைத்தது மட்டுமல்லாமல் அவர்கள் ஏற்றவர்களின் இதயங்களையும் தூய்மையாக்க வந்த தூதர் அண்ணல் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த அனைத்து நன்மக்கள் இங்கே அமர்ந்திருக்கின்ற உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பு அருள் பொழியட்டுமாக.
ஆமீன்.
பேரன்பு மிகுந்த சகோதரர்களே, சகோதரிகளே, ஒரு அற்புதமான தலைப்பை என்னுடைய அன்பு சகோதரர் அவர்கள் சொல்லி அந்த நப்சு பற்றிய பல உண்மைகளை மிக தெளிவாக நம்மிடத்திலே உணர்த்தியிருக்கிறார். உண்மையிலேயே மனிதன் மறந்திருக்கின்ற ஒன்று இந்த நப்சு தான். மனிதன் தன்னுடைய உடலில் காட்டுகின்ற அக்கறையை விட, தன்னுடைய உடையில் காட்டுகின்ற அக்கறையை விட, ஏன் தன் கால்களிலே அணிகின்ற காலணிகள் செருப்பில் காட்டுகின்ற அந்த அக்கறையை விட மனம் பற்றி அவர்கள் கொஞ்சம் கூட என்ன காட்டுவதில்லை. மனிதன் தன் முடியிலே தன் உடலில் இருக்கின்ற அனைத்திலுமே மிகுந்த அக்கறையோடு இருக்கிறோம். நாம் மறந்திருக்க ஒன்று இந்த நப்சு தான். நப்சு என்பதற்கு பல பொருள்கள் இருக்கின்றன. நப்சு என்றால் ஆன்மா என்று சொல்லலாம், உள்ளம் என்று சொல்லலாம், மனிதனுடைய மன இச்சைகள் ஆசைகள் என்று கூட சொல்லலாம் நப்சு என்பது. இந்த நப்சை நாம் கவனிக்க வேண்டும், உற்று பார்க்க வேண்டும். வஃபி அன்ஃபுசிக்கும் அஃபலா துப்சிரூன், உங்களுடைய நப்சுக்குள்ளால் நீங்கள் பார்க்க வேண்டாமா, கவனிக்க வேண்டாமா? பெரும்பாலும் நப்சு இருக்கிறதே, இதை பற்றி நாம் சிந்திப்பதே இல்லை. பெரிய அறிவாளிகளாக இருக்கட்டும், ஆய்வாளர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் கூட இதிலே கவனம் செலுத்துவதே இல்லை பெரும்பாலும். இந்த நப்சை பற்றி சொல்கின்ற போது தஸ்கியத்து நப்ஸ், நப்சை பரிசுத்தப்படுத்துதல், நப்சை பரிசுத்தப்படுத்துதல். நப்சை ஏன் பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்றால், நப்சு தான் இது இன்சான், நப்சு தான் எல்லாமே. நப்சை சரிபடுத்துகின்ற போதுதான் இவனுடைய அமல்களிலே அவன் இன்பம் காண்பான். இபாதத்திலே எப்போது இன்பம் வரும் என்றால் இவனுடைய நப்சிலே அவன் கவனம் செலுத்த வேண்டும். அந்த நப்சை அவன் புனிதமாக கருத வேண்டும். நப்சு குர்ஆன் அழகுபட சொல்லும், வ நஃப்ஸிம் வமா சவ்வாஹா. அல்லாஹ் பல விஷயங்களில் அவன் சத்தியம் செய்கிறான். பஷ்யம்சி வல்லுஹாவிலே சொல்லுவான். அதில் ஒன்று நஃப்ஸின் மீது சத்தியமாக, அதை சீராக்கியவன் மீது சத்தியமாக. ஒவ்வொரு நஃப்ஸும் அவனுக்குள்ளால் இருக்கிறது, ஆனால் அது நமக்குள்ளாலே அது அகப்படுவதே இல்லை. நஃப்ஸ் என்று சொல்வார்கள் அல்லவா, மனம் ஒரு குரங்கு. மனிதனுடைய மனம் இருக்கிறதே அது ஒரு குரங்கு போல. ஒரு குரங்கை எடுத்துக்கொண்டால் அந்த குரங்கு ஒரு இடத்திலே அமராது. அந்த கிளையில் தாவ, இங்கு தாவ, அங்கு தாவ, அங்கு போக, இங்கு போக. மனிதனுடைய மனமும் இப்படித்தான் இருக்கும். அல்லாஹு தன்னுடைய ரசூலை பற்றி சொல்லுவோம் சொல்வான், லகது மன்னல்லாஹு அலல் முஃமினீன். அல்லாஹ் மூமின்களுக்கு மிகப்பெரிய உபகாரம் செய்திருக்கிறான். என்ன உபகாரம்? எவ்வளவு உபகாரத்திலே ஒன்று, இது பாஸ ஃபீஹிம் ரசூல மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வ யுஸக்கிஹிம் வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா. அல்லாஹ் செய்த ஒரு மிகப்பெரிய அருள், அவர்களில் இருந்தே ஒரு தூதரை அவன் அனுப்பினான், அண்ணல் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் வந்து என்ன செய்தார்? யத்லூன கிதாப, வேதத்தை அவர்களுக்கு ஓத கற்றுத் தந்தார். முதல்ல நாம் ஓத வேண்டியது வேதம். அந்த வேதத்தை ஓதுவது, ஓதுவது என்றால் வெறுமனே ஓதுவது மட்டுமல்ல, அதை படிப்பது, அதை செயல்படுத்துவது, ஆராய்வது. யத்லு அலைஹிம் ஆயாத்தி வ யுஸக்கீஹிம், அவருடைய உள்ளங்களை அவன் அவர் பரிசுத்தப்படுத்தினார். வேதங்கள் ஓதுவதன் மூலமாக மனிதனுடைய நஃப்ஸு அங்கே மிக பெரும் பரிசுத்தமடைகிறது. இந்த பரிசுத்தம் அடைவதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் மிகுந்த காரணம். இல்ல, அல்லாஹ் சொல்றான், யத்லுவான அலைஹிம், அவர்களிடத்திலே குர்ஆனை அந்த தன்னுடைய வேதத்தை ஓதி காண்பித்து வ யுஸக்கீஹிம். அது மட்டுமல்ல, வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, அவருக்கு அறிவையும் ஞானங்களையும் சிந்தனைகளையும் தெளிவையும் அந்த தூதர் கற்றுத் தந்தார். எல்லாமே எதற்கு காரணம்? மனிதனுடைய நஃப்ஸை சரிபடுத்த. அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் வ நஃப்ஸி வமா சவ்வாஹா ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா. இந்த நஃப்ஸிலே நல்ல தன்மைகளும் அல்லாஹ் போடுவான், தீய தன்மைகளும் போடுவான். இதான் பார்க்கணும். இவன் பாவியாகின்றவனா அல்லது பாடம் பெறுகின்ற நல்ல நன்மை அடைகின்றவனா? ஃபுஜூரஹா வ தக்வா, இவன் பாவியா அல்லது இறையச்சம் உள்ளவனாக ஆவதா? அன்பு பெருமக்களே, நப்சுன்னு சொன்னாவே ரொம்ப இப்பெல்லாம் இங்க இப்ப பேசக்கூடிய டாபிக்கே இல்லை. உங்களெல்லாம் பார்க்கும்போது தெரியுது, ஏதோ இல்லாத ஊருக்கு உங்களையெல்லாம் நான் கூட்டிட்டு போறது மாதிரி தெரியுது. எல்லாமே தலையை கவுந்து கீழே போட்டு ஒரு மாதிரி இருக்க பார்த்தா, இதை நான் நிறைய விஷயங்கள் நான் சொல்ல நினைச்சேன், ஆனால் சொல்லவே முடியாது.
ஏன் தெரியுமா? நப்சு இருக்கே, இது வந்து ஷைத்தான் சில வேளைகளில் நம்மை ஆட்டி படைப்பான். ஃபவஸ்வஸ லஹுமு ஷைத்தான், நம் தாயையும் தந்தையும் அவருடைய உள்ளங்களிலே ஊசலாட்டத்தை போட்டு அவருடைய நப்சுகளுக்குள்ளாலே ஆசையை தூவி தூண்டி அவர்களை பாவம் செய்யும்படி வைத்து விட்டார். அல்லாஹ் சொன்ன தடுக்கப்பட்ட மரத்தின் அருகே நெருங்க வைத்தான், அந்த கனிகளை சாப்பிட வைத்தான். அதனாலதான் நம்ம சொல்ற நப்சு குர்ஆனுடைய பார்வையிலே மூன்று வகை. நப்சு அம்மாரா, நப்சு லவ்வாமா, நப்சே முத்துமயின்னா. அழகா சொல்றார். இந்த நப்சு அம்மாரா என்பதை பற்றி சொல்ல வேண்டும். குர்ஆன் சொல்லும், இன்ன நப்ச அம்மாரத்து பிசு, நிச்சயமாக மனிதனுடைய மனம், இந்த கெட்ட மனம் அவனை தீமை செய்யும்படியே தூண்டிக் கொண்டிருக்கும், நன்மை செய்ய விட. நப்சே அம்மாரா பிசு, அம்மாரத்தும் பிசு, தீமைகளை செய்யும்படியே திட்டது செய்ய செய்யணும். எதை அல்லாஹ் தடுத்திருக்கிறான் அதை செய்ய தூண்டும். அதுதான் நப்சே அம்மாரா. நம்ம இதுக்குள்ள போகணும், அப்படி எங்கேயும் போயிடலாம், அது நமக்கு தேவையில்லை, ரொம்ப லேசா போயிடும். இஸ்லாத்தை பொறுத்தவரை இந்த நப்சை பண்படுத்துவது, தஸ்கியத்து நப்சி என்பது அல்லாஹ் ரசூலுடைய பாதையில் தான் இருக்க வேண்டும். மற்ற மதங்களிலெல்லாம் காவி தரித்து காடோ செடியோ என்று கோவணம் கட்டி கொண்டு எங்கெங்கோ மலைகளிலும் மலை சாரல்களிலும் குகைகளிலும் போய் என்ன செய்கிறார்கள்? தன்னுடைய மனதை பண்படுத்தார்கள். இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி போன்றவர்கள் எல்லாம் உள தூய்மை, மன தூய்மை, மனிதன் தன்னுடைய மனசு தூய்மைப்படுத்த வேண்டும். அதே அல்லாஹ் சொல்றான்ல, கத் அஃப்லஹ மன் தஸக்கா, எவன் இந்த மனதை தூய்மைப்படுத்தினானோ அவன் நிச்சயமாக வெற்றி அடைந்து விட்டான். யார் வெற்றியாளர்? வெற்றியாளர் யார் என்றால் தன் மனசை, தன் உள்ளத்தை பாப்பா உள்ள பாவங்கள் என்று தவிர்த்திருப்பது. பாவம் பாவம் உங்களுக்கு என்னாலும் தெரியும், எது பாவம், என்ன செய்தால் பாவம் வரும். பாவம் நமக்கு நாமே இழைத்துக் கொள்கின்ற பாவம், குடி, இன்னும் சுகர், ஸ்மோக்கிங் போன்றவைகள் எல்லாம் நமக்கு நாமே தேவையில்லாமல் விழித்திருப்பது. கண்களுக்கு ஒரு ஹக்கு இருக்கு, நீங்க வாட்டுக்கு தேவையில்லாம செய்யற ரெண்டு மணி மூணு மணி விழித்திருக்க கூடாது. உங்களை கண்டிக்கும். ஏன்? உங்கள் உயிர் காப்பது மட்டும் பரலல்ல, உங்கள் உடலையும் காக்க வேண்டும். இந்த மனிதனுக்கெல்லாம் என்ன செய்யறது? இந்த வாட்ஸ்அப் ஸ்மார்ட் போன்லாம் வந்துட்டு நம்மை தூங்க விடுவதில்லை. திடீர்னு ஏதாவது கொஞ்சம் தூக்க வராட்டி உடனே எடுத்து பார்க்க சொல்லுது.
அப்போ உன்னுடைய கண்களுக்கும் சில ஹக்கு உரிமை இருக்கிறது. அப்போ ஒரு மனிதன் தனக்குத்தானே செய்து கொண்டுள்ள பாவம், மற்றவனுக்கு செய்கின்ற பாவம், அல்லாஹ்வுக்கு செய்கின்ற பாவம், இப்படி எல்லாம் இந்த மனசு இந்த நப்சே அம்மாரா என்ன செய்யும்? நம்மளை தூண்டிக்கொண்டே இருக்கும். கெட்டதை செய்ய சொல், அதில் இன்பம் காண வைக்கும். அதில் என்ன செய்யும்? தீமைகள் செய்வதிலே இன்பம் காண வைக்கும், அதிலே சுகப்பட வைக்கும். இதை உண்மை பாரு, யாரும் மறுக்க முடியாது. நப்சு, இந்த நப்சைத்தான் நாம் அடக்கி ஆட வேண்டும். ஒரு மாபெரும் ஒரு போருக்கு அந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனார்கள். ஒரு போருக்கு போயிட்டு வெற்றியோடு திரும்பி வந்தார்கள். ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை தன் தோழர் ரஜஅனா மினல் ஜிஹாதில் அஸ்கரி இலல் ஜிஹாதில் அக்பர். நான் ஒரு சின்ன போராட்டத்தில் இருந்து எங்க போறோம்? பெரும் போராட்டம் என்ன?
நப்சு
நப்சி அடக்கி ஆளுகின்ற போராட்டம்.
வெற்றி அடைய வேண்டும்.
போர்க்களத்தில் போய் எதிரிகளோடு பொருதி அவர்கள் எதிர்த்து போராடி உயிரை துச்சமாக வைத்து போராடி அந்த போராட்டத்தை எல்லாம் சாதாரணமாக்கி விட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எது போராட்டம்? தன்னுடைய மனதை அடக்கி ஆள்வது போராட்டம். நம்ம என்ன செய்யணும்? லேசான விஷயம் இல்லை சகோதரர். அதனால்தான் இந்த நப்சே அம்மாரா இருக்கிறது அருமையாக என் சகோதரர் சொன்னார்கள். உங்களை தீமை செய்யும்படியே தூண்டிக்கிட்டு, பாவம் செய்யும்படி தூண்டிக்கிட்டு, இதற்கு அங்குசம் என்ன? அல்லாஹ் தான். அதனால இந்த நப்சை தன்னுடைய மனப்போக்கில் விட்டுவிடக்கூடாது. இது ஒரு குரங்கு போல மனிதனுக்குள்ளாலே அந்த நப்சு, அந்த இச்சா சக்தி, அந்த ஆசை, பாவத்தை தூண்டுகின்ற அந்த வெறித்தனங்கள் அவனுக்குள்ளாலே உண்டாகி அவனை ஆட்டுவிக்கிறது. இன்னும் போக போக என்ன செய்யும்? முதல்ல ஒரு உறுத்தல் ஏற்படும் பாவம் செய்யும் பொழுது. போக போக செய்ய செய்ய பழகி போயிடும். அது இன்பம் காண ஆரம்பித்து விடும். அதுதான் சரி என்று நியாயப்படுத்த ஆரம்பித்து விடும். மனுஷன் அப்படித்தான் பார்த்துக்கோ. முதல்ல என்னடா இப்படி செய்யறோமே அப்படி செய்ய மாட்டேன் இருக்கும். அப்ப கொஞ்சம் உறுத்தலா இருக்கும் மனசுக்கு. என்ன கொஞ்சம் பரவாயில்ல, இப்ப என்ன நம்ம புதுசாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அவர் செய்யறாரு இவர் செய்யறாரு அவன் செய்யறாரு அவன் செய்யறான். கொஞ்சம் என்ன செய்யணும்? இன்னொரு இன்ட்ரெஸ்ட் போக போகுது. இதெல்லாம் இல்லை செஞ்சவன் நல்லா நல்லா தானே இருக்கான், நம்ம செய்வோம், பார்த்துக்கிறோம். இல்லை மனிதனுக்கு எப்படி போறான்? விளைவுகள் பார்த்து இது விளைவு தான். என்ன இதுனா இதை நப்சே அம்மார்,
அம்மாரா
நப்சே அம்மார். இதை தடுப்பது எது? நப்சே லவ்வாமா, அது அறிவு கெட்டவனை அவன் செய்யறாங்கிறதுக்காக வேண்டி நீ என்ன செய்யக்கூடாது, நீ செய்யக்கூடாது. உனக்கு அறிவு இருக்குல்ல, நீ ஒரு முஸ்லீம் தானே, உன்னுடைய ஈமான் இருக்கா இல்லையா? நீ நேர்மையாடுறா, உண்மையாடுறா, சரியாடுறா, ஏண்டா ஹராமான வழியிலே வரக்கூடிய பொருளை வச்சு நீ என்னடா செய்ய போற? இல்லை மௌத்தா போகும்போது அதை எடுத்துட்டா நீ போக போற, நீ பதில் சொல்லணுமாடா? இப்படி எல்லாம் எது சொல்லிட்டு காட்டும்? மனசே லவ்வாமா, பழித்து காட்டும், சுட்டி காட்டும், இடித்து காட்டும்.
ஆமாம்
எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஏற்படுது. தனித்தனியாக எல்லாம் உள்ள எல்லாமே இருக்கு, எல்லாமே நமக்கு சொல்லும், உணர்த்தும். முதலில் நம்மளை வந்து என்ன செய்யும்? சுகப்படுத்திக்கிட்டே போய் தான் செய்கின்ற தவறு தப்பை கூட நியாயப்படுத்தும். தனக்குள்ள ஒரு திருப்தி வந்துடும். பரவாயில்ல, இப்ப என்ன என்ன பெரிய இது, நம்ம என்ன புதுசா செய்யறோம், எல்லாம் செய்யறாங்க, நம்மளும் செய்யறோம். அப்படி பாத்தீங்களா? நம்மிடத்தில் ஈமான் இருக்கிறது. அந்த ஈமானுக்கு ஏற்ற அமல் சாலி வர வேண்டும். அல்லாஹ் நம்மை கவனிக்கிறான். நாம் செய்கின்ற ஒவ்வொன்றும் பதியப்படுகிறது. ரகீப் அதீத் சொல்லக்கூடிய மலக்குகள் இதெல்லாம் வந்து சாதாரணமாகிவிடும். யாருடைய வேலை? நப்சே அம்மாராவுடைய வேலை.
ஆமாம்
இதை சுட்டி காட்டக்கூடியதே இது லவ்வாமா.
ஆமாம்
லவ்வாம்.
படிச்சு காட்டு. என்னடா எவ்வளோ சொல்ல வைப்பார், இந்த உலகத்தில் எவ்வளோ காலம் வாழ்ந்துருப்போம், ஒரு அடிச்சு உலையில போட்டு என்னடா செய்ய போற நீ? உன் சந்ததிகளெல்லாம் என்ன செய்யப்படும்? படிக்கப்படுவார்களே. உன் சந்ததிகளெல்லாம் என்ன செய்வார்கள்? தூற்றப்படுவார்களே. ஆனா ஹராமான இந்த சம்பாத்தியத்தின் மூலம் ஒரு சங்கதி வாழணுமா? நீ செய்த அமல்கள் எதுவுமே அங்க ஒண்ணும் எழுதப்படாது. இதை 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 யார் சொல்லுவா இப்படி? நப்சே லவ்வாமா. இதை வந்து சரியா அமைஞ்சுட்டா அதே நப்சே முத்துமையின்னா அப்படி.
முத்மைன்.
ஒரு கிராமங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊர்ல மையத்துக்கு விடும்போது யா ஐயத்துகு நப்சுல் முத்துமையின்னா, இது ஆயிரத்தி ஒரு ஆயிரத்தி ஆயிரம் எரிஜே இல்ல அரபிக்கு சூரத்து ஃபஜ்ரிலே கடைசியில் வருது. இப்ப என்ன செய்வோம்? ஓ, அமைதி பெற்ற ஆத்மாவே. அது அமைதி அடைஞ்சிருக்காது. நம்ம நீயத்தை எப்படி அமைதியாகவே இருக்கட்டும்டா. அவன் ஆகிய என்ன செய்வாங்க? அம்மாராவுக்கு அடிமைப்பட்டு எங்கெங்கேயும் என்னமா பண்ணிட்டு இருப்பாங்க. அவரும் மௌத்தா போனா என்ன செய்யறோம்?
ஜன
அவருக்கும் தொழுது வைக்கிறோம். என்ன செய்யறோம்? அவரை அடக்கிட்டு ஜன அம்மா என்ன செய்யறோம்?
ஜனாசா, நல்ல ஜனாசா.
அது இதே இஸ்லாம். அவரை அடக்கிட பிறகு தண்ணி வச்சு ஊற்றுவாங்க. பார்த்தீங்களா? தண்ணி கொண்டு வாப்பா எப்பாரு. யா அய்யத்துஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிகி ராலியத்தன் மர்லியா ஃபதுகுலி ஃபீ இபாதி வதுகுலி ஜன்னதி.
ஜனதி.
அது எல்லாம் எல்லாம் ஞாபகத்துக்கு இல்லை நமக்கு. எல்லாம் ஊத்துருந்தா எல்லாம் ஊத்துவோம். ஆமா, ஏன் நம்ம என்ன என்ன சந்தோஷப்படணும்?
இந்த முத்துமையினா வேண்டும். முத்துமையினாலே அமைதி அடைந்த ஆத்மா,
புனித
அமைதி அடைந்த ஆத்மா. ஆங்கும் இங்கும் அலைக்கழிக்காதே, தள்ளாடாதே, தடுமாறாதே, ஆங்கும் இங்கும் அலைவாயாதே. மனசு என்னப்பா நமக்கு என்ன வரும்பா, முயற்சிக்கணும். சும்மா அப்படியே ஓரஞ்சாரத்தில் உடங்கி கிடக்கூடாது. என்ன செய்யணும்? அஸ்ஸஇ மின்னா வல் இத்மாமி மின் அல்லாஹ். முயற்சி உன்னுடையது, நம்முடையது. அது முடிச்சு தர்றது முடிக்காம இருக்கிறது யாரு?
அல்லாஹ்வுடைய
ஏன் எனக்கு கிடைக்கிறது கிடைக்கும்னு சொல்லி பேசாம இல்ல கவுண்டர் படுத்து போட்டு எதுவுமே இல்லாம கிடந்தா உனக்கு எப்படியா கிடைக்கும்? வாழ்லைசலில் இன்சான் இல்லா மாசா அப்புறான். அல்லாஹ் சொல்றான், மனிதன் என்ன முயற்சித்தானோ பெற்றுக் கொள்வான்.
பலன் கிடைக்கும்.
மனிதனுக்கு மிக முக்கியமான என்ன செய்தி இது? இஸ்லாத்தை பொறுத்தவர் நல்லா புரிஞ்சுக்குங்க, தனியா ஆன்மீகம் என்று தனியா எதுவுமே கிடையாது இஸ்லாத்து. இதுக்கு மேல என்னங்க ஆன்மீகம் ஆன்மீகம் வரும்? ஒரு மனிதன் தன்னுடைய மனதை பண்படுத்தி நப்சை அடக்கி ஆண்டு நப்சை அலைவாய விடாமல் நப்சுடைய அந்த எதிர்ப்பையெல்லாம் எதிர்த்து போராடி வெல்வதை விட ஒரு என்ன ஒரு ஆன்மீகம் என்று சொல்லுங்க பார்க்கலாம். மற்ற மதம் வந்து வேற கொள்வது. இஸ்லாம் சொல்லிவிட்டது, லா ரஹ்மானியத்து ஃபில் இஸ்லாம். இஸ்லாத்தை துறவரங்கிறது கிடையாதுப்பா. நீ மனைவி மக்கள் திருமணம் செய்வது ஒரு இபாதத், ஒரு மனைவி மக்களோடு வாழ்வது யாரு, நீ வியாபாரம் செய்வது ஒரு இபாதத். ஏன் நேர்மை இருந்தா சும்மா எல்லாத்தையும் விட்டு போட்டு நீ மோட்சம் அடையும் என்ன செய்யணும்? பொண்டாட்டி பிள்ளை இல்ல குட்டி எல்லாத்தையும் விட்டு போட்டு நீ காட்டுக்கு போய் என்ன எவ்வளவு
தப்லீக் போகிறது
என்ன என்ன ஆகும் சொல்லுங்க பார்ப்போம். என்னுடைய சகோதரர் எப்பவுமே சத்தியத்தை உண்மை டக்குன்னு சொல்லிடுவார், எவருக்கும் அஞ்ச மாட்டார். நான் பல ஏறத்தாழ முப்பது ஆண்டுகள் ஏன்னா எது மனசுல படுதோ அது என்ன செய்வாரு, பற்றி விடுவார். இது உண்மை. அதாவது துனியாவுக்காக வேண்டிய ஆகிரத்தையோ ஆகிரத்துக்காக வேண்டி துனியாவை என்ன செய்யணும், இழந்துடக்கூடாது. நமக்கு என்ன தேவை? ரப்பனா ஆத்தினா ஹசனா அஃபில் ஆகிரத், ரெண்டு தான்.
ஃபித்துனியா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா
ஆனா உன் மனைவி மக்களுக்காக நீ என்ன நியாயமா நீ உழைச்ச அந்த உழைப்பு கூட ஒரு இபாதத்துப்பா. சும்மா தொழுதா மட்டும் இபாதத்து அல்ல. உன்னுடைய மனைவி மக்களுக்காக நீதியாக நேர்மையாக உழைத்து கடுமையாக உழைத்து இறைவனுடைய பாதையில் உழைத்து சிந்தப்பட்ட வியர்வை இருக்கிறது, அது புனித துளிகள். காடு சென்று விறகுடித்து கடுமையாக சுமந்து வந்து கரடு முரடேறிய ஒரு உழைப்பாளியின் கரத்தை உத்தம நபிகளால் முத்தமிட்டதை நாம் பார்க்கிறோமே. அப்போ இஸ்லாம் வந்து அதனாலதான் நப்சுடைய விஷயத்தில் மற்ற இதை வந்து இன்னும் பல பலதரப்பட்ட மூணு இல்லை மூணு இல்லை இல்லை இந்த குர்ஆன் சொல்லுது மூன்றே மூணு நப்ஸ். ஃபர்ஸ்ட் என்னங்க?
அமாரா
நப்சே அம்மாரா, இரண்டாவது லவ்வாமா நப்சே லவ்வாமா, மூன்றாவது முத்துமையினா முத்துமையினா அமைதி இத்மினா.
லவாமா முத்தம் முத்மைனா.
இந்த இந்த மூணுக்கு நம்ம தயாராக இருக்கணும். நம்ம அல்லாஹ்வுடைய கிருபையில் நம்ம முத்துமலாக இருக்கணும். இந்த நப்சு வந்து நம்மளோட போராடணும். ரெண்டு பேரும் ரெண்டு ஷைத்தான் இருக்கான். ஒன்று நமக்கு உள்ளாலே இருந்து கொண்டு நம்மை கெடுப்பவன், இன்னொருத்தன் வெளியில இருப்பான். வெளியில யாரு? ஷைத்தான். என்ன ஷைத்தானு இன்சானி அதுவ முபீனா. அல்லாஹ் இந்த ரெண்டு பேருக்கு என்ன செய்யணும்? போராடணும். இதுல ரொம்ப கஷ்டம் எது? நமக்குள்ளாலே இருந்து கொண்டு நம்மை ஆட்டி வாட்டி வதைக்கின்ற, ஆட்டி படைக்கின்ற அந்த நப்சு. நப்சு என்பது இச்சா சக்தி. அதாவது ஒரு ஆசை, ஒரு வேறு ஆசை நியாயமாக நாம் அனுபவிக்கலாம், சரியாக சீராக ஒன்றை பெறுகிறோமா, அது நல்ல வழியிலே வர வேண்டும். தண்ணி தேவைதான் தவிக்குது, அது வருது, அசுத்தமான நஜீசில் பட்டு வந்தால் தண்ணியை குடிப்போமா?
இல்லை,
குடிப்போமா? தண்ணி தேவை, உணவு தேவை, அசுத்தம் இருந்துச்சுண்டா. என் இனியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், ஒரு அற்புதமான தலைப்பை தந்து சுருக்கிய நேரம் இருபது நிமிஷம் தான் ஆக போகுது, கரெக்டாக ஆக போகுது. ஒன்று ஒரே ஒரு நிமிஷம் இருக்கு. ஆமாம் என் அன்பு சகோதரர்களே, அதனால இந்த உணர்வுகள் நமக்குள்ளாலே வந்து இஸ்லாம் ஒரு பரிசுத்தமான மார்க்கம். இஸ்லாம் நமக்கு எல்லாம் என்ன சந்தோஷமா இருக்கலாம், மகிழ்ச்சியா இருக்கலாம், குழந்தை குட்டியோடு எல்லாம் இருக்கலாம். அதே இடத்துல அல்லாஹ் மறந்துடக்கூடாது, நேர்மையை விட்டுறக்கூடாது, நாணயமாக இருக்கணும், நம்பிக்கையோடு இருக்கணும், நல்ல ஒற்றுமையாக இருக்கணும், உள்ள பண்பு. இதுதான் நமக்கு என்ன அந்த தொழுகையும் நோன்பும் என்ன கற்றுத் தருது நமக்கு? ஜக்காத்து வந்து ஒரு பரிவு, பாசம், ஒரு சமூகத்திலே கஷ்டப்படுறவங்க கை அவங்க கை தூக்கி விடுறதுக்கு, அதனால் அங்காங்கே என்ன செய்ய உதவிகள் வழங்கணும், பரிவு முடிச்சு. என் இனியவர்களை அல்லாஹ் கருள் புரிய வேண்டும். அதனால இந்த நப்சை அடக்கி ஆள்வது கஷ்டமல்ல, ஆனால் அடக்கி ஆள. எவன் தன்னுடைய மனதை அடக்கி ஆண்டானோ கது அஃப்லஹ மன் தஸக்கா, வெற்றியாளன். அஃப்லஹ என்ன தெரியுமா? ஃபலாஹ். ஃபௌஸ்ன்றாலும் வெற்றி தான். அஃப்லஹ என்ன? நிறைவான வெற்றி. நிறைவான வெற்றி என்னென்ன வெற்றி சொல்லுங்க? துன்யா இல்ல ஆஹிரா.
ஆகிரா.
இங்க இங்க மட்டும் பெரிய காம்பியமா அப்படி இப்படி மறுமையில கோட்டையை விட்டானா இல்ல, வெறும்பையில மறுமைக்கு போனா என்ன? இங்க கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லைங்க, இங்கே இழந்துடக்கூடாது. அல்லாஹும்ம லா ஐஷத்த இல்லா ஐஷல் ஆஹிரா. அல்லாஹ்வே வாழ்க்கைன்னா மறுமையின் வாழ்க்கை தான் அல்லாஹ் வாழ்க்கை. இங்க இங்க கஷ்டம் தூண்டிக்கலாம், சரியா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அங்க என்ன செய்ய முடியாது? அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. அல்லாஹ் தஆலா நம்முடைய மனங்களை நஃப்ஸை அடக்கி ஆண்டு இதை ரசூலுல்லாஹ் சொன்னதை போல இதனுடைய போராட்டத்தில் வெல்லுகின்ற ஆற்றல் நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்துள்வானாக.
ஆமீன் ஆமீன்.
வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.